அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وجاهدوا في الله حق جهاده. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய செயல்பாடுகள் அல்லாஹ்வின் பாதையில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும், அதன் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய வெற்றிகளையும் அற்புதங்களையும் சில வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் அவனுக்காக போராட வேண்டிய முறைப்படி நீங்க என்ன செய்யுங்க, போராடுங்க. அதாவது ஒரு மனிதனின் தியாகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ்விற்காக அல்லாஹ் வகுத்த முறைப்படி உண்மையானதாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வெறும் பேரும் புகழுக்காகவோ பிறரின் பாராட்டை பெற வேண்டும் என்பதற்காகவோ முகஸ்துதிக்காகவோ அன்றி அல்லாஹ்விற்காக இருக்க வேண்டும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா சிலருடைய செயல்பாடுகள் நம்மளை நாலு பேர் பாராட்டணும், நாலு பேர் என்ன செய்யணும், நம்மளை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கின்றது. அதற்குண்டான பலன்கள் எதுவுமே இல்லாமல் போய்விடும். ஆனால் ஒரு காரியத்தை ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் ஈமானியத்தான தன்மையோடு அல்லாஹ் வகுத்து தந்த முறைப்படி உண்மையான ஒரு முஃமினாக இருந்து அந்த மனிதர் செயல்பட்டால் அந்த செயலுக்குரிய ஒரு கூலியை அல்லாஹு தாலா மகத்தானதாக ஆக்குகின்றான். அது மட்டுமல்லாமல் அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அற்புதமானதாக அமைய பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் பெறுகின்றது என்பதை கீழ்காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் காதிசியா என்ற யுத்தம். பாரசீகத்தை நோக்கி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு யுத்தம். இஸ்லாமிய வரலாற்றில் பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்த யுத்தமும் கூட அந்த காதிசியா யுத்தம். வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இந்த காதிசியா யுத்தத்தை இரண்டாவது பத்ர் போர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு போர் என்பதை நாம் என்ன செய்யறோம், அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். பாரசீகத்தை நோக்கி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, சிறிய சிறிய இடைவெளியில் படை பிரிவுகளை என்ன செஞ்சாங்க, அனுப்பிக்கொண்டே இருந்தாங்க. அந்த பாரசீகத்தை வெற்றி கொள்வதற்காக வேண்டி சிறிய சிறிய இடைவெளியில என்ன செஞ்சாங்க, சில படை பிரிவுகளை அனுப்பி கொண்டே இருந்தாங்க. ஒரு படை பிரிவுக்கு அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த போர் தளபதியாக ஆக்கி என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய தலைமையின் கீழே அனுப்பி வச்சாங்க. அதற்கு பிறகு இன்னொரு படை பிரிவுக்கு ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படை தளபதியாக நியமித்து ஒரு படையை அனுப்பி வச்சாங்க. இன்னும் ஒரு படை பிரிவுக்கு சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை படை தளபதியாக அனுப்பி வச்சு அவங்களுடைய தலைமையில ஒரு படை என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. இன்னொரு படை பிரிவுக்கு முகர்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செஞ்சாங்க, படை பிரிவிற்கு தலைமையாக அனுப்பி வச்சு என்ன செஞ்சாங்க, இப்படியாக அனுப்பி வைக்கப்பட்ட படைகளில் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் தலைமையில் சென்ற படை பிரிவுக்கு ஒரு சோதனை ஒன்று ஏற்பட்டுச்சு. என்னன்னு பார்த்தா, அந்த படைப்பிரிவு வெள்ள நீரால் சூழப்பட்ட நதியை கடக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. இடையில ஒரு வெள்ளம் ஒன்று கிராஸ் ஆகக்கூடியதாக இடைப்பட்ட அந்த சூழ்நிலையில வெள்ள நீரால் சூழப்பட்ட நதியை கடக்க வேண்டிய ஒரு நிலை என்ன செய்யப்பட்டது, ஏற்பட்டுச்சு. ஆனால் நதியை கடந்து அக்கறைக்கு செல்ல எந்த வழியும் இல்லாத ஒரு நிலையும் ஏற்பட்டுச்சு. அவங்க போகக்கூடிய வழியில அந்த நதியை கடந்தா தான் என்ன செய்ய முடியும், போக முடியும். ஆனா அந்த நதியாகப்பட்டது வெள்ளம் என என்ன செய்கின்றது, சூழப்பட்ட ஒரு நிலைமையில மிக கடுமையான ஒரு நிலைமையில போய்கிட்டு இருக்குது. ஆனால் நதியை கடந்து செல்ல அக்கறைக்கு செல்ல எந்த வழியும் இல்லாத ஒரு பொழுது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கையாண்ட ஒரு விஷயத்தை நம்ம பாருங்க. பிஸ்மில்லா என்ற ஒற்றை வார்த்தையை கூறி தளபதி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒட்டுமொத்த படை பிரிவையும் என்ன செஞ்சாங்க, படை பிரிவினரையும் தண்ணீரின் மீது நடத்தி கூட்டு போனாங்க.
அந்த வெள்ளமா போய்கிட்டு இருக்குது. அவங்களுடைய வார்த்தை, அவங்களுடைய ஈமான பாருங்க அன்பானவர்களே. பிஸ்மில்லா என்ற அந்த ஒற்றை வார்த்தையை கூறி தன்னுடைய ஒட்டுமொத்த படை பிரிவை என்ன செஞ்சாங்க, தண்ணீரின் மீது நடத்தி கூட்டிக் கொண்டு போனாங்க. அந்த படை பிரிவில் வீரராக பங்கு கொண்ட ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, உலு செய்ய பயன்படுத்தும் என்னுடைய கூஜா கீழே விழுந்து விட்டது. நாங்க படைப்பிரிவில் அந்த வாகனத்தில் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். அந்த நதியை கடந்து நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். அப்படி போகின்ற பொழுது நான் உலு செய்வதற்காக வேண்டி வைத்திருந்த அந்த உலுவின் செய்யக்கூடிய அந்த கூஜா கீழே விழுந்து விட்டது. நான் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி எடுத்தேன். நான் நீரின் மீதுதான் நிற்கின்றேன் என்கிற எந்த ஒரு உணர்வையும் நான் பெறவில்லை. மாறாக ஏதோ ஒரு பாதையில் பயணிப்பது போன்ற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது என்பதாக ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, குறிப்பிடுறாங்க. இந்த செய்தி தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, தூய்மையான வலிமையான ஈமான் இருந்தால் எதையும் வெல்லும் ஆற்றலை அல்லாஹ் வழங்குவான் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஈமானோடு வாழ்ந்தவர்கள் அக்காலத்தில் சிறந்த மதிப்பையும் சிறந்த உயர்வையும் கண்ணியத்தையும் பெற்றார்கள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நாமும் தான் என்ன செய்யறோம், பிஸ்மில்லா சொல்றோம். ஆனா அந்த பிஸ்மில்லாவில் எந்த அளவுக்கு நம்முடைய ஈமான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு பொருளை நம்ம சாப்பிட்றோம், அதை பிஸ்மி சொல்லி அல்லாஹ்வுடைய பெயரை மனதார சொல்லி நாம சாப்பிட்டோம்னா அந்த உணவுல அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு பரக்கத் செய்யறான். ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய உணவை 3 நபர்கள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு கூட சில சமயங்கள்ல நம்முடைய வீடுகள்ல நடக்கும். எதன் காரணத்தினால? அல்லாஹ்வுடைய பெயர் எங்கெல்லாம் ஈமானியத்தான தன்மையோடு முழுமையான மனதோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு ஒரு மனிதர் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை வைத்திருக்கின்றான் என்பதை இதன் மூலமாக நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே. அவங்க என்ன செஞ்சாங்க, எவ்வளோ பெரிய ஒரு காட்டாறாக இருந்தாலும் வெள்ளப்பெருக்காக இருந்தாலும் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஈமானோடு செயல்பட்டவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள். அவங்க செய்த அந்த தியாகங்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈமானியத்தான தன்மைக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம், தண்ணீரின் மீது சாதாரணமா தரையில நடந்து போற மாதிரி என்ன செஞ்சாங்க, அந்த தண்ணீரின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நடந்து போனாங்க என்பதை நாம் என்ன செய்யறோம், இதன் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஒரு சிறந்த நல்லதொரு ஈமானியத்தான தன்மையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி வாழும் காலங்களில் அந்த ஈமானின் மூலமாக மகத்தான கண்ணியத்தையும் உயர்வையும் பெறக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.